நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பங்கு சந்தைகளுக்கு தேவையான பல்வேறு விதமான தகவல்களை நம்ம வீடியோவை வந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம பதிவிடக்கூடிய தகவல்கள் நிறைய புதிய பிகினர்ஸ்க்கும் ஏற்கனவே ShareMarket டில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் ரொம்ப வந்து உதவிகரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம நேற்றைய தினம் வந்து என்ன தகவல் சொல்லியிருந்தோம், இன்றைய தினம் மார்க்கெட் வந்து எப்படி ட்ரேட் ஆனிச்சு, நாளைய தினம் வீக்லி க்ளோசிங் இருக்குது, அது எப்படி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படி அமைஞ்சால் நல்லா இருக்கும், இன்றைக்கி எப்படி இப்படி ஒரு பிக் மூமெண்ட் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெள்ள தெளிவாக பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே. நேற்றைய தினம் வந்து நம்ம சொல்லியிருந்தோம் மார்க்கெட் வந்து ஒரு சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் போல் வச்சுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து இந்த லைனை வந்து ட்ரா பண்ணி காமிச்சிருந்தோம். இந்த லைனில் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகுது அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தோம். இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட் ஜோன் சொல்லியிருந்தோம். அந்த லெவலில் தான் மார்க்கெட் நின்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் வந்து எப்போ உடைக்குதோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து இந்த மாரி பேட்டர்ன் வந்து நேற்று ட்ரா பண்ணி காமிச்சிருந்தோம். இந்த பேட்டர்னை மார்க்கெட் உடைச்சிது அப்படின்னா நல்ல ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த சைட்வேஸ்குள்ளாரே மார்க்கெட் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாரி நேற்று வந்து லைன் வந்து ட்ரா பண்ணியிருந்தோம். எக்ஸாக்டாக அந்த லெவல்ஸை வந்து பாருங்கள். இப்படி மார்க்கெட் வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. கன்சல்டேஷன் பண்ண மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ளாரையே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நம்ம நேற்றுக்கு என்ன சொல்லியிருந்தோம், இந்த ரேஞ்சுக்குள்ளார ட்ரேட் ஆனிச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து கன்சல்டேஷனில் இருக்கும். ஒன்ஸ் இந்த லெவலை உடைச்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நல்லாவே மேலே போய்டும். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் கூட போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். எக்ஸாக்டாக இன்றைக்கி மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவலை வந்து காலையில் ஓப்பன் ஆகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு இந்த இடத்துல மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. நம்மளோட சப்போர்ட் ஜோனில் வந்து சப்போர்ட் எடுத்துச்சு. மார்க்கெட் பிரேக் பண்ணிடுச்சு. அகைன் கொஞ்சம் கீழே வந்துட்டு மார்க்கெட் வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்தது. கண்டினியூ ரேலி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லா பிச்சுக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டு நல்லாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த டைமிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற டைமிங்கில் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு இந்த பன்னெ பன்னிரெண்டு முப்பது இந்த டைமிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறில் கால் சைடு ரைட்டர்ஸ் வந்து அதிகமாக இருந்தாங்க. ஐநூறில் வந்து புட் ரைட்டர்ஸ் இருந்தாங்க. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா கால் ரைட்டர்ஸ் புட் ரைட்டர்ஸ் வந்து எழுநூறுலேயும் ஐநூறுலேயும் இருந்தாங்க. மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சை விட்டு போகாது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சடன் பவுன்ஸ் பேக் கொடுத்துச்சு. எழுநூறில் இருந்த ரைட்டர்ஸ் யாரையுமே காணும். இமிடியேட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தை கூட ஸ்ட்ராங்காக நிற்க முடியாமல் போயிட்டாங்க. மார்க்கெட்டு இருபத்தையாயிரத்தையும் உடச்சிட்டு மேலே போயிடுச்சு. சரிங்களா, நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக இருந்த ஒரு ரெண்டு நாள் கேண்டில் இந்த ஒரு புல்லிஷ் கேண்டில், ரெண்டு இன்சைடர் கேண்டில். அந்த இன்சைடர் கேண்டிலுக்கு மேலே வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. நல்லாவே ஒரு சூப்பரான க்ளோசிங் தான் வச்சுருக்கு நண்பர்களே. இந்த லெவல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் ஆகிட்டு அழகாக வந்து இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற இந்த லெவலை ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு அகைன் ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. இமிடியேட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைய தினம் வந்து இந்த இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இந்த லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலை வந்து மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா இப்போ நின்றுக்கிட்டு இருக்க இந்த லெவல் இருபத்தையாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற லெவல் தான் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் மேலே போணுச்சு அப்படின்னா இந்த இருபத்தையாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு, அதுக்கப்புறம் போணுச்சுன்னா இந்த மேலே உள்ள கேப் ஃபில்லிங்க்கு போய்டும். நல்லாவே மார்க்கெட் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவல் வந்து ஒரு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்படிங்கிறது ஒரு நல்ல சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த லெவலை மார்க்கெட் கீழே பிரேக் அவுட் ஆனிச்சு அப்படின்னா ஒரு ஃபால் வரும். அந்த ஃபால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐநூறு பாயிண்ட் ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் கூட இருக்கும் நண்பர்களே. ஓகே, ஒன்ஸ் இந்த லெவலுக்கு மேலே வந்துச்சுன்னா அடுத்தடுத்த லெவல்ஸ் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைக்கி nifty ஃபிஃப்டியில் வந்து கான்ட்ரிபியூட்டர் யார் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஸ்டாக்கில் நாற்பத்தெட்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவில் இருக்குது. ஓகேங்களா, நாற்பத்தெட்டு ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், வெறும் ரெண்டே ஸ்டாக்கு மட்டும்தான் நெகட்டிவ். இதில் வந்து பிரிட்டானியா, இண்டஸ்இண்ட் பேங்க் இது ரெண்டு மட்டும்தான் வந்து நெகட்டிவ். மற்றபடி ரிலையன்ஸ் ரெண்டு பர்சன்டேஜ், ஹெச்டிஎஃப்சி ஒன்றரை ஒன்னேகால் பர்சன்டேஜ், ஐசிஐசிஐ பேங்க் ஒன்று புள்ளி எழுபத்தி ரெண்டு, பாரதி ஏர்டெல் ஒன்று புள்ளி எட்டு, இன்ஃபி ஒன்று புள்ளி இருபத்தி ஒம்பது, ஹெச்சிஎல் டெக்கு மூணு புள்ளி ஐம்பத்தாறு, டாடா மோட்டார்ஸ் நாலு பர்சன்டேஜ் ஏறு இருந்துச்சு. ட்ரைடென்ட்டு, எல்என்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரிட்டர்ன். ஜேஎஸ்டபிள்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் நியரஸ்ட்டு. ஹீரோ மோட்டார் கார்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பர்சன்டேஜ் நல்லாவே மார்க்கெட் வந்து ரெக்கவரி கொடுத்துச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் நிஃப்டியில் கிட்டத்தட்ட ஒன்பது ஸ்டாக் வந்து பாசிட்டிவ், மூணு ஸ்டாக் வந்து நெகட்டிவ். Sensex வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்செக்ஸில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது ஸ்டாக் பாசிட்டிவ், இண்டஸ்இண்ட் பேங்க் மட்டும்தான் நெகட்டிவ். சரிங்களா, இந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து நல்லாவே வந்து ஒரு அப் ட்ரெண்டில் தான் இப்போதைக்கு க்ளோஸ் ஆகிருக்கு. டே கேண்டில் நல்லாவே க்ளோஸ் ஆகிருக்கு. வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து வீக்லி க்ளோசிங் இருக்குது. என்ன மாதிரி கேண்டில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நிறைய பேர் கேட்பீங்க, மேக்ஸிமம் வந்து மார்க்கெட்டை வந்து எப்படி சார் இதே போல் நாங்களும் வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணது, யாரோட உதவி இல்லாமல் எப்படி சார் ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே வழி தான், மார்க்கெட்டை முழுசாக ப்ராப்பராக கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்க்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கற்றுக்கணுன்னு விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இன்ட்ராடேக்கான இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த வாய்ப்பை வந்து யாராவது நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள்.
நீங்கள் வந்து அதற்காக எந்தவித பேமெண்ட்டும் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டிமெண்ட் அக்கௌண்ட்டு லிங்க்கை பயன்படுத்தி ரெண்டு டிமெண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒன்று நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட கிளைண்ட் ஐடியை வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா இந்த ஃப்ரீ ஸ்ட்ராட்டஜிஸ் இன்ட்ராடேக்கான இரண்டு விதமான ஸ்ட்ராட்டஜிஸ் நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதை நீங்களும் பேக் டெஸ்ட் பண்ணி பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் ஃப்ரீயாக உங்களுக்காக கொடுக்க போகிறேன். சீக்கிரமாக விருப்பம் இருக்கக்கூடிய நண்பர்கள் பயன்படுத்திங்க. இன்னும் ஓரிரு நாட்களுக்கு மட்டும்தான் அதை நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த மார்க்கெட்டை வந்து முழுசாக நீங்களும் அனலைஸ் பண்ண கற்றுக்கிட்டு ட்ரேட் பண்ணுங்கள். அதுதான் என்றைக்குமே மார்க்கெட்டில் வந்து உங்களை காலங்காலத்துக்கும் சஸ்டெயின் பண்ண வைக்கும். சரிங்களா? பேங்க் nifty யை வந்து பார்த்துடலாம். பேங்க் nifty நியரஸ்ட்டாக ஒரு percentage. Bank Nifty immediate resistance வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ். இது வரைக்கும் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா க்ளோசிங் வந்து இந்த லெவலில் வைக்கவே இல்லை. மேலே ஒரு நாள் போணுச்சு, ஐம்பத்தாறாயிரத்துக்கு போயிட்டு க்ளோசிங் வந்து கீழே வச்சிருச்சு. அதுக்கப்புறமும் மார்க்கெட்டு மேலே போணுச்சு, க்ளோசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக்லி க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா மேலேயே வைக்கல. இந்த டைம் வந்து மேலே வைக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். nifty க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போதைக்கு நல்லா புல்லிஷில் தான் இருக்குது. இதே போலவே புல்லிஷில் முடிஞ்சிச்சுன்னா நெக்ஸ்ட் வீக் நல்லா ஒரு அப் ட்ரெண்டுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பேங்க் nifty இந்த ரேஞ்சில் வந்து மல்டிபிள் டைம் வந்து ரெசிஸ்டன்ஸ் எடுத்து எடுத்துகிட்டு திரும்புது. பேங்க் nifty இந்த ட்ரெண்டை பிரேக் அவுட் ஆகிருக்கு. நாளைக்கு ரிவர்சல் கொடுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு பிக் கேண்டில் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அது நாளைக்கும் நடக்கலாம், இல்லை நெக்ஸ்ட் வீக்கும் நடக்கலாம். மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல நாளைய தினம் கேண்டில் வந்து இப்படி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். இது க்ரீன் கேண்டிலாக ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் வந்து ஒரு நல்ல புல்லிஷ் ட்ரெண்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அகைன் ஐம்பத்தாறாயிரத்துக்கு கீழேயே முடிஞ்சிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து என்ன ஆகும், இந்த ரேஞ்சிலே வந்து திருப்பி கன்சல்டேஷன் ஆகும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா nifty யில் எப்படி அந்த சிமெட்ரிக்கல் பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆனிச்சு அதே போலவே இந்த இடத்துல கன்சல்டேஷன் ஆகி மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்கு, இந்த லெவலை வந்து பாருங்கள். இந்த லெவல் வந்து இப்படி கீழே வந்துட்டு இந்த லெவலுக்குள்ளாரையே மார்க்கெட் மல்டிபிள் டைம் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்துச்சு. வந்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்குன்னா பிரேக் அவுட் ஆகிட்டு இந்த லெவலை ரீடெஸ்ட்டும் பண்ணிவிட்டு திரும்பி இருக்கு. திரும்பின மார்க்கெட் அப்படியே ஒரு பவுன்ஸ் பேக் கொடுத்துச்சுன்னா நல்ல ஒரு ரேலி வரும். பார்க்கலாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் வந்து மார்க்கெட் வந்து பூர்த்தி செய்தா அப்படிங்கிறத நாளைய தினம் தெரிஞ்சிடும். இமிடியேட் ரெசிஸ்டன்ஸ் ஐம்பத்தாறாயிரம், ஐம்பத்தாறாயிரத்தி நூறு. சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு. இந்த லெவல் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு கீழே வந்துச்சுன்னா தான் ஐம்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வரும். ஒரு எட்நூறு பாயிண்ட் ஃபாலோ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சு அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற லெவல் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். Sensex வந்து பார்த்துடலாம்.
Sensex வந்து பார்த்திங்கன்னா nifty போலவே நல்ல ஒரு ரிவர்சல் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு ரிவர்சல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா எல்லா கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி தான் மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த ஒரு மூணே காலுக்கு மேலே கீழே க்ளோசிங் வச்சாலும் ஒரு நல்ல ஒரு புல்லிஷ் பேட்டர்னை வந்து ரெண்டே காலுக்கு வச்சுருக்கு. அதற்கு சைடுவேஸில் தான் வந்து கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் இந்த லெவலில் எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரேக் அவுட் ஆனிச்சுன்னா எண்பத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பது அப்படிங்கிற லெவல் தான் வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சரிங்களா? இது Sensex க்கான அடுத்த மேஜர் ரெசிஸ்டன்ஸு. அதற்கு மேலே போனுச்சுன்னா வீக்லியில் நான் சொல்கிறேன், வீக்லியில் வந்து வீக்லி அனலைசிங் ரிப்போர்ட்டில் வீடியோ போடுவோம்ல, அதில் வந்து ஃபிப்னாசி லெவலை வச்சு நம்ம வீடியோ வந்து பார்க்கலாம். எண்பத்தி நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற லெவல் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். அதற்கும் மேலே போனுச்சுன்னா எண்பத்தாறாயிரம் அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இந்த லெவல் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது ஒரு இமிடியட்டான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக மார்க்கெட்டுக்கு இருக்கும். அதற்கு கீழே வந்துச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதற்கும் கீழே வந்துச்சுன்னா எண்பத்தோராயிரத்தி எழுநூறு அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இந்த லெவல்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க நண்பர்களே, உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் மார்க்கெட்டை வந்து ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள் அனைத்தும் அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதனால் நீங்களும் மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு ஆப்ஷன்லாம் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள். பேப்பர் ட்ரேட் பண்ண பண்ணி பார்த்துட்டு உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ண முடிஞ்சால் அதுக்கப்புறம் வந்து ரியல் ட்ரேட்டுக்குள்ளார வாங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோவில் சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.